ஈரோட்டில் ஒரு ஜோடி பாவாடை நூற்றி முப்பது ரூபா, குவாலிட்டியான நைட்டி நூற்றி பத்து ரூபா. அது மட்டும் இல்லாமல் பட்டு பாவாடையெல்லாம் ஆறுநூறுவா. இது எல்லாமே ஓப்பனிங் ஆஃபருங்க. மெயின் விஷயம் என்னன்னா, நீங்க வாங்குற பாவாடை நைட்டி எல்லாமே இவங்க கார்மெண்ட்ஸ்லேயே ஸ்டிச் பண்றதால இந்த ஒரு பெஸ்ட் பிரைஸ்ல இவங்கனால தர முடியுது. ஈரோட்டில் ஃபிஃப்டீன் பிளஸ் இயர்ஸா பாவாடை நைட்டிக்குனே கார்மெண்ட்ஸ் நடத்திட்டு வந்த மீரா கார்மெண்ட்ஸ் மீரா டெக்ஸ்னு புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா பெரிய பெரிய ஷோரூமுக்கெல்லாம் மீரா பிராண்ட்ல நைட்டி பாவாடையெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிற இவங்க இனி எல்லாருமே நேரடியாக பர்ச்சேஸ் பண்ற மாதிரி ஈரோட்ல புது ஷோரூம் ஓபன் பண்ணியிருக்காங்க. லேடிஸுக்கு தேவையான சாரீஸ், டாப்ஸ், குர்த்தி, பாவாடை, நைட்டி, அப்புறம் குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸுன்னு எல்லாமே உங்களுக்கு தேவையான குவான்டிட்டியில நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீரா டெக்ஸ்ல நீங்க மினிமம் பில் பண்ணாவே சில்வர் தட்டு ஃப்ரீயா தராங்க. அது மட்டும் இல்லாம முந்நூறு ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னா cooker, six piece dinner set, hot box, அது மட்டும் இல்லாம பில் வேல்யூக்கு தகுந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் நீங்க இங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க. லேடிஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஈரோட்ல இவ்வளவு கம்மி விலைக்கு கிடைக்குமான்னு நிறைய பேத்துக்கு தெரியுமான்னு தெரியாது. இந்த வீடியோவை ஷேர் பண்றதுனால எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. நீங்களும் மீரா டெக்ஸ் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மீரா டெக்ஸ் மாணிக்கம்பாளையத்திலிருந்து ராசாம்பாளையம் போற வழியில சக்தி நகர்ல தாங்க அமைஞ்சிருக்கு.